இன்னைக்கு நம்ம இட்லி இட்லிக்கு மாவு எப்படி ஆட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ரேஷன் அரிசியில நல்ல வெள்ளையா எப்படி மாவு ஆட்டலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸோட நம்ம மாவாட்டி காமிக்க போறோம். இன்னைக்கு எப்படி ஆட்டுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். எந்த அளவு நம்ம போட போறோம் அப்படின்னா, இது வந்து புழுங்கல் அரிசி இந்த அளவு எடுத்திருக்கோம். இந்த நீங்க எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுல நீங்க போட்டுக்கலாம். இது வந்து ஒண்ணு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, நம்ம இதுக்கு ஒன்பது எடுத்திருக்கோம். அதாவது நம்ம தலையெல்லாம் தட்டலை அப்படியே எடுத்திருக்கோம். எப்போதுமே அரிசி எடுத்தீங்கன்னா தலை தட்டி எடுக்கக்கூடாது, அது நிரம்புன மாதிரி போடுறதா நல்லது. அதாவது இப்படி வச்சு ஃபுல்லா ஒன்பது ஆளாக்கு எடுத்திருக்கோம் இதுல. இப்போ பச்சரிசி நம்ம எவ்வளவு சேர்க்கறதுங்கிறத பார்த்தலாம். இப்போ வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து நம்ம அதே ஆளாக்கு தான். பச்சரிசி வந்து தனியாக ஒரு பாத்திரத்துல நம்ம ஊற வைக்க போறோம். பச்சரிசி பச்சரிசி மூணு எடுத்திருக்கோம். அதாவது புழுங்கல் அரிசி ஒன்பது, பச்சரிசி மூணு எடுத்திருக்கோம். மொத்தம் பன்னிரெண்டு டம்ளர் ஆளாக்கு, அதான் பன்னெண்டு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கோம். புழுங்கல் ஒன்பது, பச்சரிசி மூணு. இப்போ இது ஏன் நம்ம தனித்தனியா வச்சிருக்கோம் அப்படின்னா, இது கொஞ்சம் வெள்ளையா இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரமே நம்ம நல்லா கழுவிடலாம். இது கொஞ்சம் நிறம் கலர் இப்படி இருக்கு இல்லையா, அதனால இதை நம்ம நல்லா கழுவிட்டு அப்புறமா இதை கழுவி ரெண்டையும் ஒன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தமா நம்ம இப்படி இதை இப்படி கழுவிட்டு இதுல நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். இதை நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுட்டு இதுல கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம். இதை கொஞ்சம் கல் உப்பு போட்டுருவோம். ஏன்னா இந்த கலர் கொஞ்சம் நல்லா மாறினாதான் இட்லி வெள்ளையா வரும். அப்போ இதை நம்ம நல்லா கழுவிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கல் உப்போட சேர்ந்து இது ஊறட்டும். அப்புறமா நம்ம எப்படி கழுவுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது ஃபைவ் மினிட்ஸ் அது ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் கழுவிடலாம், ஈஸியாக கழுவிடலாம். அது என்ன வெள்ளையா தான் இருக்கு. இந்த மாதிரி இதை பச்சரிசியை இதை ஒரு தண்ணி இரண்டு தண்ணி கூட ஊற்றி நீங்கள் இதை கழுவிக்கலாம். ஏன்னா இது நல்லா இருக்கு இல்லையா. இதை நீங்கள் ஒன்றா சேர்ந்து கழுவுனீங்க அப்படின்னா அந்த புழுங்கல் அரிசியை நல்லா கழுவ முடியாது. அதனாலதான் இப்படி கழுவிக்கலாம். பச்சரிசியை நல்லா வெள்ளையா கழுவிட்டோம். இப்போ நாம புழுங்கல் அரிசியை கழுவிக்கலாம். உப்பு போட்டு வச்சோம் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி இருக்கு. அதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த கழுவுறதுல தான் அந்த அரிசியோட தன்மை நல்லா இருக்கும். கூட ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவணும். இப்போ நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றி கழுவுறோம். இப்போ இதை நல்லா மூணு தண்ணி ஊற்றி கழுவிட்டோம். இதை இப்போ வேற ஒரு பாத்திரத்துல ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இதுல தான் ஊற வைக்க போறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி இல்லாம இதுல போட்டுக்கலாம். புழுங்கல் அரிசியை ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு கலரா இருக்கு அரிசி, புழுங்கல் அரிசி அப்படின்னா நீங்க கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அது நல்லா கழுவும்போது நல்லா வெள்ளையாயிடும். இன்னைக்கு கொஞ்சம் இது நல்லா தான் இருக்கு இந்த அரிசி. இப்போ நம்ம பச்சரிசியும் இதோட கலந்துடலாம். இப்போ புழுங்கல் அரிசி நல்லா கழுவிட்டோம் இல்லையா, பச்சரிசியும் கலந்துடலாம். போதுமான தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம்.
இது நல்லா ஊறட்டும். இந்த அரிசி
அரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊறுனா நல்லா சாஃப்டான அரிசி கிடைக்கும்.
இப்போ அரிசி ஊறட்டும். இப்போ வந்து உளுந்து வந்து உருண்டு உளுந்து நம்ம இது ஃபுல்லா, அதாவது இதுக்கு நம்ம பன்னிரெண்டு அரிசி போட்டோம் இல்லையா, ஒன்பது புழுங்கல் அரிசி, மூணு பச்சரிசி. இதுக்கு இந்த இதுக்கு ஒரு உளுந்து போதுமானதா இருக்கும். ஏன்னா நல்லா இந்த உளுந்து உருண்டு நல்லா இருக்கு இல்லையா, இதுல மாவு நல்லா வரும். ஆனா ரொம்ப குட்டி குட்டி உளுந்தா இருக்கும் பாத்தீங்களா, அதுல மாவு அவ்வளவா கிடைக்காது. இது நல்லா பொங்கி வரும். அதனால இது ஒண்ணு சேர்த்துக்கலாம். இதையும் கழுவி ஊற வச்சிடலாம். இந்த உளுந்தையும் நல்லா நம்ம இதை உளுந்து ரொம்ப கழுவ வேண்டாம், ஒரு தடவை கழுவுனாலே போதும். இந்த உளுந்தோட பிசு பிசுப்பு தன்மை தான் நம்ம இட்லிக்கும் எல்லாத்துக்குமே உடம்பு சத்துக்கும் இதுதான் காரணம். அதனால இதை ரொம்ப கழுவக்கூடாது, ஒரே ஒரு தடவை கழுவி நம்ம ஊற வச்சிடலாம். இது பாத்தீங்களா, இது நல்ல உளுந்து. அதனால இதை நீங்க இப்ப உளுந்தையும் கழுவி நம்ம ஊற வச்சிட்டோம். இப்போ நம்ம உளுந்து வந்து ஃபர்ஸ்ட் கிரைண்டர்ல போட போறோம். நம்ம எப்போதுமே உளுந்து தான் ஃபர்ஸ்ட் போடணும். உளுந்து எப்படி ஊறிடுச்சு அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உளுந்து வந்து இப்படி ரெண்டா பிளந்திருக்கும் பாருங்க, இந்த மாதிரி தெரியுமா உங்களுக்கு? இந்த ரெண்டு ரெண்டா பிளந்திருக்கு பாத்தீங்களா, அப்படின்னா உளுந்து நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம உளுந்து போட்டலாம். ஃபர்ஸ்ட் நாம உளுந்து தண்ணி இல்லாம போடணும், தண்ணி ஊத்தக்கூடாது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தண்ணி ஊத்தக்கூடாது, வெறும் உளுந்து தான் போடணும். உளுந்து ஆட்டுற பக்குவம் தான் நாம இட்லி சாஃப்டா வருது. இப்போ உளுந்து ஆட்டட்டும் நல்லா. இதுல நிறைய உளுந்து போட்டா இட்லி சாஃப்டா வரும் அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. இப்ப பன்னெண்டுக்கு ஒண்ணு தான் நம்ம போட்டிருக்கோம். அதாவது பன்னெண்டு அரிசி ஒரே ஒரு உளுந்து தான் போட்டிருக்கோம். இப்ப எவ்வளவு சாஃப்டா வருது நீங்களே பாருங்க. அரைக்கிற நம்ம அந்த மெத்தட்லாம் இருக்கு. இப்படி இப்படி லைட்டா தண்ணி ஊத்தி ஊத்தி தான் அரைக்கணும், தண்ணி ரொம்ப ஊத்தக்கூடாது. இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலே தான் நம்ம ஆட்டி முடிக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம், தண்ணி ஊத்தக்கூடாது, தெளிச்சு விடணும். உளுந்து மட்டும் இப்படிதான் பக்குவமா ஆட்டணும். அப்புறம் அரிசி நம்ம ஆட்டிடலாம், அது ஈஸியா ஆட்டிடலாம். உளுந்து உளுந்துக்கு தான் கொஞ்சம் வேலை இருக்கும். இப்ப பாருங்க கெட்டியா ஆட்டுது இல்லையா? இப்போ இந்த கெட்டி பதத்துல இருக்கு. இதுல நம்ம கொஞ்சமா தண்ணி இப்படி தெளிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா பொங்கி இப்போ நிறைய ஆட்டி வரும். இப்படி தெளிச்சுதான் உளுந்து ஆட்டணும். ஒரு அளவு இப்படி நல்லா பொங்கி வருது பாத்தீங்களா? அதுல இப்போ இப்படி ஒரு ஐஸ் கியூப் போட்டு விட்டுருங்க, இன்னும் நல்லா அது பொங்கி வரும். ஐஸ் கியூப் போடலாம், அல்லது ஜில் வாட்டர் வச்சு கூட நீங்க உளுந்து ஆட்டலாம். நல்லா சாஃப்டா இருக்கும் மாவு, நல்லா பொங்கி வரும். நல்லா அதை பொங்கி வரும் பாருங்க. இப்படி பொங்கி வரும்போதே தெரிஞ்சிடும் இது உளுந்து எப்படி இருக்கு, நல்ல உளுந்தா அப்படின்னு. இந்த அரிசி ஊறுது இல்லையா, அதுல இந்த ஐஸ் கியூப்பை போட்டலாம். இது நம்ம ஜில் வாட்டர் அல்லது இந்த மாதிரி ஐஸ் கியூப் போட்டு ஆட்டினீங்க அப்படின்னா அந்த மாவு நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும், உளுந்து நல்லா பொங்கி வரும். இப்போ வந்து உளுந்து நல்லா ஆட்டிடுச்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அப்படியே நிக்கிது பாத்தீங்களா உளுந்து. இந்த ஸ்டேஜ்ல நாம உளுந்து எடுத்துடலாம். இப்போ நாம உளுந்த எடுத்துடலாம். உளுந்து எவ்வளவு திக்கா இருக்கு பாத்தீங்களா, அதான் இந்த இதுலதான் எடுக்கணும் நம்ம.
இப்போ நம்ம உளுந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரிசி போடணும். ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உளுந்துக்கு வந்து நம்ம தண்ணியே இல்லாம ஆட்டணும் இல்லையா? இப்போ அரிசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அரிசி போட்டோம், அரிசி நல்லா அரையட்டும். அடுத்து நம்ம அரிசி அரைஞ்ச உடனே பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி ஆட்டணும் இல்லையா, அது நல்லா ஆட்டிட்டு பாருங்க. அரிசி நல்லா மசியா அரைச்சாச்சு. இப்போ இந்த அரிசியை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அரிசியை இதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ உளுந்து தனியாக எடுத்து வச்சிருக்கோம், அரிசி இப்போ தனியாக எடுத்து வச்சிருக்கோம். நம்ம ரெண்டையும் கலக்க வேண்டாம். இப்போ நான் எப்படி கலக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த இதில் தான் நம்ம கலந்து வைக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு அரிசியை நம்ம இதில் போட்டுடலாம். அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் போட்டுடலாம். அடுத்து நாம இதில் உளுந்து போட்டலாம். இதில் அரிசி போட்டோம் இல்லையா அந்த பக்கெட்டில், இப்போ இதில் தான் உளுந்து போடணும். உளுந்து ரெண்டுமே நம்ம தனித்தனியாக ஆட்டி வச்சிருந்தோம். இதில் நம்ம உளுந்து போட்டலாம். பார்த்தீங்களா எப்படி பொங்கி இருக்குன்னு, நல்லா பஃப்னு இருக்கு பாருங்க. அதான் நல்ல ஒரு பதமாக இருக்கும். உளுந்து ஆட்டுறதுல தான் இருக்குது இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கிறது. இப்போ மாவுக்கு தேவையான அளவு கல் உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக கலந்துடலாம். மாவு உளுந்து மாவு போட்டோம், கல் உப்பு போட்டிருக்கோம். இதை நாம இப்போ கலந்துடலாம். ம் இப்போ நீங்கள் இதை நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ கையில் கலக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கலக்கலாம். ஆனால் நம்ம இப்போ இந்த கரண்டினா அடி வரைக்கும் போகுது இல்லையா, அதனால அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சிட்டோம். இதை ரெண்டு டபுள நம்ம மாற்றி வச்சிடலாம். ஏன்னா ஃபுல்லாக அப்படியே வைக்க முடியாது. இது எப்படியாவது வெளியில ஒரு ஆறு ஹவர் எட்டு ஹவர் வெளியில இருக்கணும். வெளியில இருந்தால் தான் அந்த மாவோட நல்ல ஒரு சத்து கிடைக்கும் நமக்கு. அந்த இட்லி மாவை எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபெர்மெண்டேஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் அதோட அந்த புளிப்பு ஒரு சுவை கிடைக்கும். நம்ம இப்போ நேற்று அரைச்சி வச்சோம் இல்லையா மாவு பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பொங்கி நல்லா இந்த பதத்துல இருக்கு. இப்போ நம்ம லேசா இதை நம்ம கலந்துடலாம். கலந்து நம்ம நேற்று கல் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிட்டோம் இல்லையா, இதை நம்ம ரொம்ப அப்படி போட்டு அழுத்தாம இப்போ கொஞ்சமா அப்படி எடுத்து நம்ம மாவு ஊத்தலாம். இது எல்லாமே கரெக்டா இருக்கு பாருங்க. நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டா போடும்போது அது கரெக்டா இருக்கும். நம்ம இப்போ இப்படி கொஞ்சமா எடுத்து நம்ம இப்போ இட்லி ஊத்தலாம். இட்லி எவ்வளவு சாஃப்டா வருதுன்னு பாருங்க. நம்ம இப்போ வந்து இட்லி துணி போடல, எண்ணெய் தடவி வச்சிருக்கோம். நம்ம ஊத்திடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வைக்கணும். இது வச்சு பதினஞ்சு நிமிஷத்துலலாம் நம்மளுக்கு வெந்துடும். இப்ப நம்ம மூடி போட்டுடலாம்.
A few moments later.
இப்போ இட்லி நல்லா வெந்திருக்கு பாருங்க. எவ்வளவு நம்ம எவ்வளவு மட்டமா ஊத்தணும். இப்ப புசு வெளியில வந்திருக்கு பாருங்க. இதுதான் இந்த இட்லியோட நல்ல ஒரு மெஷர்மெண்ட் அளவு, நம்ம புளிக்க வைக்கிற விதம் எல்லாமே. இப்போ மேல வந்திருக்கு பாருங்க, பஃபியா இருக்கா. இப்போ நம்ம எப்படி எடுத்து காமிச்சிடலாம் எப்படி இருக்குன்னு.
இப்படி ஒரு கிண்ணத்துல இப்படி தண்ணி வச்சுட்டு வச்சுட்டு இந்த மாதிரி டீஸ்பூன் எடுத்து நம்ம இட்லி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம துணி போட்டு அவிக்கல இல்லையா? பாருங்க எவ்வளவு சாஃப்டா ஒட்டவே இல்லை பாருங்க, எவ்வளவு பஃபியா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதுல இருந்து அப்படி எப்படி இருக்கு பாருங்க. இப்படி இட்லி எப்படி வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க எவ்வளவு பஞ்சு மாதிரி நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இது சூடா இருக்கு, இருந்தாலும் நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி இட்லி சுடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க தோசை சுடும்போது கொஞ்சம் மாவு எடுத்து அதில் தண்ணி கலந்து நீங்க தோசை சுட்டுக்கலாம். தோசைக்கும் இட்லிக்கும் ஒரே பதமா தான் நம்ம ஆட்டியிருக்கோம். இதே மெத்தட்ல நீங்க ஆட்டுங்க, சூப்பரான இட்லி உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.